ஒரு நாளைக்கு எவ்வளவு நட்ஸ் சாப்பிடுவது நல்லதுன்னு தெரியுமா? நட்ஸ் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது என்பது அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். பிஸ்தா, வேர்க்கடலை, முந்திரி, பாதாம், வால்நட்ஸ் போன்ற அனைத்திலுமே வைட்டமின்களும் கனிமச்சத்துக்களும் வளமாக நிறைந்துள்ளது. ஸ்நா ஸ்நாக்ஸ்களிலேயே நட்ஸ் மிகவும் நல்லது என்று கூட சொல்லலாம். இருப்பினும் என்னதான் சத்துக்கள் மிகுந்த உணவுப் பொருட்களாக இருந்தாலும் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டால் அமுதமும் நஞ்சு என்ற பழமொழிக்கு இணையாக தான் இருக்கும். அதனால் தீமைகளை தான் சந்திக்க நேரிடும். சரி, இப்போது ஒரு நாளைக்கு எவ்வளவு நட்ஸ் சாப்பிடுவது நல்லது என்பதை இந்த வீடியோவில் நாம் காணலாம் வாருங்கள். nanmaikal: தினமும் நட்ஸை சிறிது சாப்பிட்டு வந்தால் உயர் கொலஸ்ட்ரால், இதய நோய்கள், புற்றுநோய், நரம்பு மண்டல நோய்கள் மற்றும் சர்க்கரை நோய்கள் போன்றவற்றை தடுக்கப்படுவதோடு இனப்பெருக்க மண்டலத்தின் இயக்கமும் சீராக இருக்கும். ஆய்வு ஆய்வுகளில் தினமும் பத்து கிராம் நட்ஸ் சாப்பிட்டு வந்தால் உடலை தாக்கும் பல நோய்களின் அபாயம் குறைவதாக தெரிய வந்துள்ளது. ஆகவே தினமும் தவறாமல் பத்து கிராம் நட்ஸ் சாப்பிட்டு உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நட்ஸில் பத்து கிராம் என்பது எவ்வளவு? ஐந்து வால்நட்ஸ் என்பது பத்து கிராம் வால்நட்ஸிற்கு சமம். அதேபோல் பன்னெண்டு வேர்க்கடலை பத்து கிராம், ஒன்பது பாதாம் பத்து கிராம், ஆறு முந்திரி பத்து கிராம் அளவிற்கு சமமாகும். இறப்பு விகிதம் குறைவு. மற்றொரு ஆய்வில் தினமும் பத்து கிராம் நட்ஸ் சாப்பிட்டு வந்தவர்களுக்கு நோயால் இறக்கும் வாய்ப்பு இருபத்தி மூணு பர்சன்டேஜ் குறைந்திருப்பது தெரிய வந்துள்ளது. குறிப்பு: ஆகவே உடலில் பல அற்புத மாயங்களை செய்யும் நட்ஸை தவறாமல் உணவில் சேர்த்து சேர்த்து கொடிய நோய்களில் இருந்து உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளுக்கு எங்களது சேனல்களை கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்து லைக் செய்து கொள்ளவும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங் tamil சைன் பாட்.